Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கருப்பு உளுந்து இட்லி பொடி தாங்க. இட்லி பொடினால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த இட்லி பொடியை கொஞ்சம் ஹெல்த்தியாக டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெறும் வானலில் ஒரு ஒன் கப் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்து வந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மிதமான சூட்டில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்தோட வாசனை நல்லா வரணும். அதே டைமில் இந்த உளுந்து வந்து கொஞ்சம் கலர் மாதிரி ப்ரௌன் ஆகி வரணுங்க. அது வரைக்கும் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக இது போல் கருப்பு உளுந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ உளுந்து வந்து நல்லா வறுப்பட்டு கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து நல்லா ஆறிட்டு இருக்கட்டுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதே கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கடலைப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இதையும் வந்து மிதமான தீயில வச்சு கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுக்கும் போது தான் அந்த இட்லி பொடி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பொருளும் வறுக்கிறதுக்கு ஒரு சில டைம் ஆகும். அடுத்து அதே பிளேட்டில் வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து அரை கப் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்த பிறகு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணுங்க. நம்ம ஓவராக வந்து எள்ளு வறுத்துட்டாக்கா அதுக்கப்புறம் எள்ளு கசக்க ஆரம்பிக்கும், இட்லி பொடி வந்து கசக்க ஆரம்பிக்கும். இது போல் நல்லா எள்ளு வந்து வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க அதே பொருளோட இந்த எள்ளையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கட்டி வந்து பூண்டை வந்து தோலோடு சேர்த்துக்கலாம். தோலோடு சேர்க்கும்போது ரொம்ப மணமாக இருக்கும் இந்த இட்லி பொடி. இது கூட காரத்துக்கு ஏற்ப வரமிளகா வந்து சேர்த்துட்டு இது கொஞ்சம் நம்ம மிதமான தீயில வந்து வறுத்துக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்கு கொஞ்சம் வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் வந்து ஆட் பண்ணல. மிதமான தீயில வந்து வறுத்துட்டு அதையும் வந்து ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்க பொருளோட சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்து இதையும் நம்ம மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுப்பட்டதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருக்க அதே பிளேட்டில் வந்து இந்த மிளகு ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் அதையும் வந்து மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், நம்ம ஹேருக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம எடுத்து வச்ச பொருளோட சேர்த்துக்கலாங்க. கடாயில் ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கட்டி பெருங்காயத்தை போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது இந்த இட்லி பொடி வந்து நல்லா மணமாக இருக்கும். இது கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக இருந்தீங்க நீங்கள் பவுடர் பெருங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச பிறகு ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்க அதே பொருளோட இந்த பெருங்காயத்தை நம்ம வறுத்து வச்ச அதே பொருளோட சேர்த்துக்கலாம். இட்லி பொடிக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து வறுத்து எடுத்தாச்சு. இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சியில் வந்து எது ஈரப்பதம் இல்லாமல் செக் பண்ணிவிட்டு மாற்றிக்கோங்க. இல்லைனாக்கா நம்ம ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரம் வந்து வீணாக போயிடும். நம்ம வந்து எது ஈரப்பதம் இல்லாமல் அரைச்சி வைக்கும்போது நம்ம ரொம்ப நாள் வந்து இட்லி பொடி வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. இட்லி பொடி வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் நர நர இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
இந்த இட்லி பொடி வந்து நீங்கள் சிக்ஸ் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து சீக்கிரமெல்லாம் கெட்டு போகாது. ரொம்ப நாளைக்கு வந்து பொடி வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுட சுட இட்லி, தோசை, ரைஸ் கூட போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட நாலு இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கருப்பு உளுந்து இட்லி பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.